வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து அக்டோபர் 14ஆம் தேதிக்கான பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதோட மையக்கருத்து விவேகம். இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த முதல் வரியே ரொம்ப சிந்திக்க வைக்குது இல்லையா? சித்தமிசை குடிகொண்டுள்ள அறிவான தெய்வமே, விவேகம் என்னும் விளக்கேற்றி வைத்து உன்னை தரிசிப்பேனாக. எவ்வளோ அழகா சொல்லியிருக்க பாருங்க. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த அறிவையே தெய்வமா பார்த்து அதை தரிசிக்க, அதாவது அதை பார்க்க விவேகம்னு ஒரு விளக்கு வேணும்னு சொல்லுது. மனசு கோயில்னும் அறிவை தெய்வம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அது ரொம்ப ஒரு அழகான உருவகம். இங்க விவேகத்தை ஒரு விளக்குன்னு சொல்றது ரொம்ப முக்கியம். இப்போ இருட்டுல ஒரு பொருளை பார்க்கணும்னா நமக்கு வெளிச்சம் தேவையில்லையா? அதே மாதிரிதான் நம்ம மனசோட ஆழத்துல இருக்கிற அந்த தெய்வீக அறிவு, அந்த பேரறிவு, அதை மறைச்சிட்டு இருக்கிற அறியாமைங்கிற இருட்டை விலக்கி அதை தெளிவா உணர்றதுக்கு இல்ல தரிசிக்கிறதுக்கு விவேகம்ங்கிற ஒளி தேவைப்படுது. அந்த அறிவு எப்பவும் அங்கதான் இருக்கு. ஆனா நம்ம கவனக்குறைவு, அறியாம, இதனால அது மறைஞ்சிருக்கு. அந்த திரைய நீக்கிற ஒரு கருவிதான் விவேகம்.
அருமையான உருவகம். அந்த விளக்குங்கிறது ரொம்ப பொருத்தம். சரி, அப்போ இந்த விவேகம்னா என்னது? அந்த விளக்கு எப்படி ஏத்துறது? இல்ல இன்னும் சரியா கேட்கணும்னா அந்த விளக்கு எதை காத்துது? மூலத்திலே இதுக்கு பதில் இருக்குன்னு நினைக்கிறேன். மனுஷனுக்கு எது நிலையானது, அதாவது எது நித்தியம், எது உண்மையான நீடிச்ச நன்மையை தரும் அப்படிங்கறத பிரிச்சு பார்க்கணும்னு சொல்லுது. இந்த பிரிச்சு பார்க்கற திறன் தான் விவேகம், அப்படிதானே?
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. அந்த பகுத்தறிதல், பிரிச்சு பார்க்கறது, அதுதான் விவேகம். இங்க மூலம் ரொம்ப தெளிவா எது நிலையற்றது, எது நித்தியம் இல்லாததுன்னு சொல்லுது. உடலையும் உள்ளத்தையும் பற்றிய யாவும் ஓயாது மாறிக்கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லுது பாருங்க. இதை நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். உடல் சம்பந்தமா நம்ம எதையெல்லாம் பெருசா நினைக்கிறோம்? இளமை, அழகு, ஆரோக்கியம், பலம். இது எல்லாமே கண்டிப்பா காலப்போக்குல மாறக்கூடியதுதான். இன்னைக்கு இருக்கிற ஆரோக்கியம் நாளைக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இளமை போய் முதுமை வரும். இதெல்லாம் இயற்கை.
உண்மைதான். உடம்புல வர்ற மாற்றங்கள் கண்ணுக்கே தெரியுது. உள்ளம், அதாவது மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படிதானே?
நிச்சயமா. உள்ளம் இன்னும் வேகமா மாறக்கூடியது. நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், சந்தோஷம், துக்கம், கோபம், பயம், ஆசை, இது எதுவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்கு. இன்னைக்கு நமக்கு ரொம்ப முக்கியமா தோன்ற ஒரு விஷயம் நாளைக்கு ஒண்ணுமே இல்லாம போகலாம். நம்ம கருத்துக்கள், நம்பிக்கைகள் கூட மாறிட்டே இருக்கும். சோஷியல் மீடியால பாக்குற அந்த புகழ், மாறுற ட்ரெண்ட்ஸ், வேலையில வர்ற ஏற்ற இறக்கம், சொந்த பந்தத்துல வர்ற மாற்றங்கள் எல்லாமே இதுல அடங்கும். இப்படி ஓயாம மாறிட்டே இருக்கிறதால இதெல்லாம் நித்தியமானவை அல்ல, நிலையானது இல்ல அப்படின்னு இந்த தியானம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஆகையால் அவை நித்தியமானவைகள் அல்ல, இத நீங்க உங்க டெய்லி லைஃப்ல ஒவ்வொரு நிமிஷமும் கவனிச்சா உணரலாம்.
நீங்க சொல்றதை கேட்கும்போது இந்த நிலையற்ற விஷயங்களையே புடிச்சிட்டு அதுக்காகவே எவ்வளோ சக்தியை வீணாக்குறோன்னு தோணுது. சரி, உடலும் உள்ளமும் அதோட விஷயங்களும் நிலையற்றதுன்னா அப்ப எது நிலையானது, எது நித்தியம்? இதுக்கு மூலம் என்ன பதில் சொல்லுது? இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுதான் முக்கியமான பகுதி. மூலம் என்ன சொல்லுதுன்னா, அறிவையும் ஆனந்தத்தையும் பற்றியவையே நித்தியமானவை. இது கேட்க கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். அறிவு கூட காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறாதா? இன்னைக்கு சரின்னு நாம நினைக்கிறது நாளைக்கு தப்பாகலாம் இல்ல? அதே மாதிரி நாம அனுபவிக்கிற சந்தோஷம் கூட தற்காலிகமானது தானே? இங்கதான் நம்ம கொஞ்சம் கவனமா புரிஞ்சுக்கணும். இங்க அறிவுன்னு சொல்றது வந்து நாம புக்ஸ்ல படிக்கிறதோ அனுபவத்துல வர்றதோ உலக ஞானமோ இல்ல. அது மாறிட்டே இருக்கும். இங்க நித்தியம்னு சொல்ற அறிவு வந்து அடிப்படை பிரக்னே, அதாவது கான்ஷியஸ்னஸ், நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலை, அந்த அறியும் தன்மை. இந்த அடிப்படை உணர்வு உடம்பும் மனசும் மாறினாலும் மாறாம அப்படியே இருக்கு.
ஓ, அப்படியா? இது ரொம்ப முக்கியமான வித்தியாசம். வெறும் இன்ஃபர்மேஷன் இல்ல, அந்த அறியும் திறனே நிலையானதுன்னு சொல்றீங்க. சரி, ஆனந்தம் பத்தி என்ன?
அதே மாதிரி தான் ஆனந்தம் விஷயமும். இங்க சொல்ற ஆனந்தம் வந்து ஒரு புது பொருளை வாங்குறதாலயோ, ஒரு வெற்றி கிடைச்சதாலயோ, இல்ல மத்தவங்க பாராட்டுறதால வர்ற அந்த டெம்பரவரி சந்தோஷம் இல்ல. அதெல்லாம் வெளியில இருக்கிற காரணங்களால வர்றது. அந்த காரணங்கள் மாறினா இந்த சந்தோஷமும் போயிடும். இங்க நித்தியம்னு சொல்ற ஆனந்தம் வந்து உள்ள இருக்கிற அமைதி, எதையும் சார்ந்தில்லாத ஒரு பேரின்ப நிலை. அது நம்மளோட இயல்பான குணம். துன்பம் கவலைங்கிற மேகங்கள் அதை மறைச்சிருக்கலாம். ஆனா அந்த மேகம் விலகுனா அது தெரியும். அது வெளியில என்ன நடந்தாலும் பாதிக்கப்படாத ஒரு ஆழமான மனநிறைவு. இந்த ரெண்டுக்கும், அதாவது நிலையான மெய்யறிவு பேரின்பத்துக்கும் நிலையற்ற உலக அறிவு சிற்றின்பத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெளிவா புரிஞ்சுக்கிறது தான் விவேகம்னு மூலம் சொல்லுது. இதை அறிந்து கொள்ளுதல் விவேகம். இது சும்மா தியரி இல்ல, இது ஒரு உள்பயிற்சி, அனுபவத்துல உணர வேண்டிய ஒண்ணு.
அப்போ விவேகங்கிறது நிலையான உண்மை, உள்ளே இருக்கிற அறிவு, ஆனந்தம், நிலையற்ற தோற்றம், உடல் மன மாற்றங்கள், இத பிரிச்சு பார்க்கிற ஒரு கூர்மையான பார்வை. இந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா, இல்ல அதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா?
சும்மா தெரிஞ்சுக்கிறது மட்டும் பத்தாது. அந்த அறிதல் வந்து நம்ம வாழ்க்கைய பாக்குற விதத்தை, நம்ம அணுகுமுறைய மாத்தணும். இந்த சிந்தனையை இன்னும் ஆழமாக்க மூலம் தாயுமானவரோட ஒரு அருமையான பாட்டை சொல்லுது. எப்பொருளும் நீ எனவே எண்ணி நான் தோன்றாத வைப்பை அழியா பரமா வையாய் பராபரமே. ரொம்ப அழகான வரிகள் இல்ல?
ஆமா, கேட்கவே நல்லா இருக்கு. இதோட அர்த்தம் என்ன? இது எப்படி விவேகத்தோட சேருது?
தாயுமானவர் இங்க இறைவனை பராபரமே, அதாவது எல்லாத்துக்கும் மேலான பரம்பொருளே அப்படின்னு கூப்பிடுறார். எப்பொருளும் நீ எனவே எண்ணி உலகத்துல இருக்கிற எல்லா பொருள்லையும் எல்லா உயிர்லையும் அந்த நிலையான நித்தியமான பரம்பொருளையே பாக்குற பக்குவம், அந்த விவேக பார்வை கிடைச்சிட்டா அதோட விளைவு என்னவா இருக்கும்? நான் தோன்றாத வைப்பு, நான்கிற அந்த தனி உணர்வு, அந்த நிலையற்ற சின்ன அகங்காரம், நான் செய்கிறேன், இது என்னோடதுங்கிற அந்த எண்ணம் இல்லாம போயிடும். அந்த நான்கிற எண்ணம் வராத நிலைதான் அழியா பரமா வையாய், அழிவில்லாத பரம்பொருளோட நிலைன்னு சொல்றார். இது விவேகத்தோட உச்சகட்ட பயன்பாட்டை காட்டுது. நிலையானது எது, பரம்பொருள்னு விவேகத்தால தெரிஞ்சுக்கிறதோட நிக்காம அந்த அறிவுல நிலைச்சு நின்னு நிலையற்றதான நான்கிற அகங்காரத்தை தாண்டி அந்த பரம்பொருளோட ஒன்னா கலந்துடுற நிலைய தான் இந்த பாட்டு சொல்லுது. விவேகம்னா சும்மா பிரிச்சு பாக்குறது மட்டும் இல்ல, அது அகங்காரத்தை அழிச்சு மெய்ப்பொருளை உணர வைக்கிற பாதை.
இது ரொம்ப ஆழமான விளக்கம். விவேகம்ங்கிறது சும்மா எது சரி, எது தப்பு, எது நிலையானது, எது நிலையற்றதுன்னு பிரிச்சு பார்க்கறது மட்டும் இல்லாம நம்மளோட நான்கிற உணர்வையே கேள்வி கேட்டு அதை தாண்டி போக வழிகாட்டுது. சரி, இது தத்துவ ரீதியா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு வருவோம். இன்னைக்கு நாம தகவல்களால மூழ்கி போயிருக்கோம். ஏகப்பட்ட பொறுப்பு, கவலை, பிரஷர், இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த விவேகம், நிலையானதை நிலையற்றதை பிரிச்சு அறிகிற இந்த திறன் எப்படி ஒரு பிராக்டிக்கல் உதவியா இருக்க முடியும்? வெறும் தியரியா இல்லாம வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ணலாம்?
ரொம்ப முக்கியமான பிராக்டிக்கலான கேள்வி கேட்டீங்க. நம்மளோட பெரும்பாலான மன கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் மூல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிலையற்ற விஷயங்களுக்கு நம்ம கொடுக்கற அதிகமான முக்கியத்துவமும் அது மேல நம்ம வச்சிருக்கிற பற்றுதலும் தான். உடம்பு தோற்றம் பத்தின கவலை, சொந்த பந்தத்துல வர சின்ன சின்ன சண்டை சச்சரவு, பண விஷயத்துல வர ஏற்ற இறக்கம், மத்தவங்க சொல்றதை கேட்டு பாதிக்கப்படுறது, சோஷியல் மீடியால லைக்ஸ் வருமானு பாக்குறது, மாறிட்டே இருக்கிற நம்ம மன உணர்ச்சிகள்ல சிக்கி தவிக்கிறது, இது எல்லாமே மூலத்தின்படி நிலையற்றவை. விவேகம் இந்த அடிப்படை உண்மையை நமக்கு ஞாபகப்படுத்தும் போது அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
எப்படிப்பட்ட மாற்றம்?
முதல்ல இது ஒரு விதமான ரிலீஃப் கொடுக்கும். நிலையற்றது மாறதான் செய்யும்னு ஏத்துக்கிட்டா அது மாறும்போது வர்ற அந்த ஷாக், அந்த கஷ்டம் குறையும். உதாரணத்துக்கு ஒரு வேலை போயிருச்சுனாலோ இல்ல ஒரு உறவு முறிஞ்சு போனாலோ அது நிலையற்ற உலகத்தோட ஒரு பகுதியின் விவேகத்தோட பார்த்தா அதை ஃபேஸ் பண்ற மன தைரியம் அதிகமாகும். ரெண்டாவது, இது நம்ம கவனத்தை மாத்த உதவும். நிலையற்ற விஷயங்களுக்காக கவலைப்பட்டு சக்தியை இழக்கிறதுக்கு பதிலா நிலையானவைன்னு சொல்ற அந்த உள்ள இருக்கிற அறிவு, பிரக்ஞை, ஆனந்தம், அமைதி, இதுல கவனம் செலுத்த விவேகம் நம்மள தூண்டும். நம்மோட உண்மையான இயல்பு அமைதியும் ஆனந்தமுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்க உதவும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா மன அழுத்தத்துல இருக்கும்போது இதை எப்படி செய்யறது?
அந்த விவேக விளக்க எப்படி ஏத்தி வைக்கிறது?
இது ஒரே நாள்ல வராது. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. சில சிம்பிளான வழிகளை ட்ரை பண்ணலாம். ஒன்னு, கவனிக்கிறது, அப்சர்வேஷன். நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் அது வரும்போது அதெல்லாம் நிலையற்றதுங்கிற ஒரு விழிப்புணர்வோட கவனிக்க பழகலாம். இது நல்லது, இது கெட்டதுன்னு லேபிள் பண்ணாம அதுங்க வந்துட்டு போறத பாக்குறது. ரெண்டு, கேள்வி கேக்குறது. ஒரு விஷயம் நம்மள ரொம்ப பாதிக்கும் போது இது உண்மையிலேயே நிலையானதா, இது என்னோட அடிப்படை குணத்தை பாதிக்குதா அப்படின்னு நமக்கு நாமே கேட்டுக்கலாம். இது அந்த விஷயம் மேல இருக்கிற பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தும். மூணு, நிறுத்தி நிதானிக்கிறது. கோவம், பயம் மாதிரி வேகமான உணர்ச்சிகள் வரும்போது உடனே ரியாக்ட் பண்ணாம கொஞ்ச நேரம் நிறுத்தி மூச்ச கவனிச்சு அந்த உணர்ச்சியோட நிலையற்ற தன்மையை உணர முயற்சி பண்றது. நாலு, நன்றி உணர்வு. நிலையான அம்சங்களா சொல்லப்படுற அறிவு, அமைதி இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறத அப்பப்ப நினைச்சு பார்த்து அதுக்கு நன்றியோடு இருக்கிறது. இந்த பயிற்சிகள் மூலமா விவேகம்ங்கிறது வெறும் அறிவா இல்லாம நம்ம அனுபவமா மாற ஆரம்பிக்கும். இது பிரச்சனைகளை இல்லாம ஆக்காது. ஆனா பிரச்சனைகளை நாம பாக்குற விதத்தையும் அதனால நம்ம பாதிக்கப்படுற அளவையும் நிச்சயமா மாத்தும். ஒரு விதமான மன தெளிவையும் உள் அமைதியையும் வளர்க்க உதவும்.
நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு பயிற்சி மூலமா தான் சாத்தியமாகும். இது ஒரு மாதிரி உள் ஸ்திரத்தன்மையே புயலுக்கு நடுவுல அமைதியா நிக்கிற நங்கூரம் மாதிரி உருவாக்குறது போல இருக்கு. ஆக இந்த விரிவான அலசல்லேருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, விவேகம்ங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கருவி, ஒரு விளக்கு. அது நம்ம மனசோட அறியாமை இருட்ட போக்கி உள்ள இருக்கிற நிலையான தெய்வீகமான அறிவு, பிரக்ஞைய நாம உணர உதவுது. அது மட்டும் அல்ல, எது நிலையானது உள்ளார்ந்த அறிவு, ஆனந்தம், எது நிலையற்றது உடல் மனம் சார்ந்த மாற்றங்கள்னு தெளிவா பிரிச்சு பார்த்து நிலையற்றது மேல இருக்கிற பற்ற குறைச்சி நிலையானதுல கவனம் செலுத்த வழிகாட்டுது. இது வெறும் அறிவு சார்ந்த புரிதல் இல்ல, இது உண்மையான நன்மையையும் மன அமைதியும் அடையறதுக்கான ஒரு நடைமுறை பாதை.
ஆமா, நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. இந்த தியானம் நிலையானதற்கும் நிலையற்றதற்கும் உள்ள வேறுபாட்டை அறிவது மனிதனுக்கு நலன் தருவதாய் இருக்க வேண்டும் சொல்லுது. அந்த நலன் என்ன? நிலையானது எது, நிலையற்றது எதுன்னு தெரிஞ்சுக்கிறது விவேகத்தோட ஒரு பகுதி. சரி, ஆனா அந்த அறிவை நம்ம நலனுக்காக, நம்ம நல்லா இருக்கிறதுக்காக எப்படி பயன்படுத்துறது? நீங்க யோசிக்க வேண்டியது இதுதான். உங்க அன்றாட வாழ்க்கையில மாறிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள், உணர்ச்சிகள், சூழ்நிலைகளுக்கு நடுவுல நிலையானவைன்னு சொல்லப்பட்ட அந்த உள்ளார்ந்த அறிவு, பிரக்ஞை மற்றும் ஆனந்தத்தின் மேல செயல்பாட்டுடன் கவனம் செலுத்துவது எப்படி உங்க வாழ்க்கை தரத்தை, மன அமைதிய, உண்மையான நல்வாழ்வை மேம்படுத்தும்? வெறும் தியாரியா இல்லாம இந்த விவேகத்தை உங்க வாழ்க்கையோட அனுபவமா மாத்துறதுக்கு நீங்க என்ன கான்கிரீட்டான ஸ்டெப்ஸ் எடுத்தலாம்? இது இந்த மூலத்தை அடிப்படையா வச்சு நீங்க தொடர்ந்து யோசிக்கவும் முயற்சி பண்ணி பார்க்கவும் வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த ஆழமான சிந்தனைகளுக்கும் தெளிவான விளக்கங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.